விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் JAI AGRI SCIENTIST சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில 9வது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட டாப் 10 அக்ரி பயோடெக் கம்பெனி பயோசக்சஸின் MD. அமெரிக்காலையும் BioSuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். 2002ல இருந்து உலகம் பூராவும் 1 லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன நானோ பயோடெக் 100% ஆர்கானிக் உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்து தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. JAI AGRI LEADERS. வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். 8754056983. உடனே JAI AGRI SCIENTIST சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
B2 AFRI முறையில் தென்னை சாகுபடி. வேளாண் பயோடெக் மற்றும் மண்ணியல் விஞ்ஞானி முனைவர் ஜெயசங்கரால் நிறுவப்பட்டுள்ள JSS BioSuccess private limited கடந்த 10 ஆண்டுகளாக வேளாண் பயோடெக் இடுபொருட்களை உற்பத்தி மற்றும் விற்பனை செய்து தருகின்றனர். தமிழகத்தின் வேளாண் நகரம் கோவையில் இருக்கும் இந்நிறுவனம் விவசாயிகள் உற்பத்தி செலவை குறைத்து அதிக லாபத்தையும் விளைச்சலையும் பெற உதவுகின்றனர். பயோசக்சஸில் எளிய வேலையாட்கள், குறைவாக தேவைப்படுகிற தொழில்நுட்பங்களையும் நம்பிக்கையும் விவசாயிகளுக்கு அளித்து இயற்கை முறையில் அதிக மகசூலை பெற உதவுகின்றனர்.
மேலும் BioSuccess ரசாயன முறையை தவிர்த்து இயற்கை முறையில் விவசாயம் செய்வதற்கு தேவையான பயோடெக் இடுபொருட்களை உற்பத்தி மற்றும் விற்பனை செய்து வருகின்றது. மிக குறைந்த விலையில் பயோடெக் இடுபொருட்களை நேரடியாக விவசாயிகளுக்கு தருவதால் இடைத்தரகர்களால் ஏற்படும் கூடுதல் செலவு தடுக்கப்படுகின்றது. சிறு விவசாயிகளும் பயனடையும் வகையில் அதிக மகசூல் ஈட்டும் தொழில்நுட்பங்களை குறைந்த விலையில் கிடைக்க செய்து மாபெரும் வெற்றி பெற செய்கிறது B2 Agri. மேலும் அடுத்த தலைமுறை விவசாயமான பயோடெக் விவசாயத்தை இந்நிறுவனம் விவசாயிகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றது. தரமான மண் பரிசோதனை ஆய்வகத்துடன் திறமையான ஆய்வாளர்களையும் கொண்டுள்ள BioSuccess விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்குவதற்கு முன்னர் முதலில் மண்ணின் தேவையை அறிந்து கொள்கிறது. தரமாகவும் துல்லியமாகவும் விரைவாகவும் மண் பரிசோதனை ஆய்வறிக்கையை கொடுத்து இதர ஆய்வகங்களிலிருந்து இது தனித்து நிற்கிறது. BioSuccess பயோடெக் விவசாய முறையை சிறு விவசாயிகளுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுப்பதுடன் இளம் விவசாய தொழில் முனைவோர்களை ஊக்குவித்து விவசாயத்தை ஒரு தொழிலாக செய்ய வைத்து விளைநிலம், சுற்றுச்சூழல், மண் மற்றும் மனித வளத்தின் ஆரோக்கியத்தை காக்கவும் உதவுகிறது. இந்தியாவிலேயே முதன் முறையாக வேளாண் இடுபொருட்களை இடைத்தரகர்கள் இன்றி கொடுக்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியும் நடைமுறைப்படுத்தியும் விவசாயிகளுக்கு உதவுகிறது. இதனால் விவசாயிகளின் இடுபொருள் செலவும் வேலையாட்கள் செலவும் 30-50% வரை கணிசமாக குறைந்துள்ளது. பயோசக்சஸின் இடுபொருட்கள் இதர ரசாயன பொருட்களை விட அதிக உற்பத்தியை இயற்கை முறையில் நல்ல தரத்துடன் கொடுப்பதனால் தமிழக விவசாயிகளிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. பயோசக்சஸின் ஆலோசனையில் 50,000 ஏக்கர் அளவில் 25,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளும் 5,500 உறுப்பினர்களும் பயனடைந்துள்ளனர். மனிதனின் அடிப்படை தேவைகளில் உணவு முதன்மையானது. பல காலங்களாக உணவு மனித சமுதாயத்தின் முதுகெலும்பாக உள்ளது. உணவிற்காக போரும் போராட்டமும் நடந்த காலங்களும் உண்டு. மக்கள் தொகை அதிகரித்துக் கொண்டே போகும் இத்தருணத்தில் அதற்கு நிகராக நம் சுற்றுச்சூழலின் மாசு கெடாது உணவு உற்பத்தியையும் அதிகரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உள்ளது. விளை நிலங்களும் அடுக்குமாடி குடியிருப்புகளாகவும் வணிக வளாகங்களாகவும் மாறி வருகின்றன. தற்பொழுது விளை நிலங்களின் பரப்பளவு குறைந்து கொண்டே வருகின்றது. அதனுடன் மண் வளமும் குறைந்து வருகின்றது. எனவே இருக்கும் நிலத்திலிருந்து உணவு உற்பத்தியை அதிகப்படுத்த வேண்டிய கட்டாயம் உள்ளது.
உலகத்தில் ரசாயன உரம் உபயோகிப்பது அதிகரித்துக் கொண்டே போவது ஆரோக்கியமானதல்ல. ஆசியாவில் மட்டும் ரசாயன உர உபயோகிப்பு ஆண்டிற்கு 5% அதிகரிக்கின்றது. இதுவே மேற்கு ஐரோப்பாவில் ரசாயன உர உபயோகிப்பு குறைந்துள்ளது. உலக அளவில் ரசாயன உர உற்பத்தி மற்றும் உபயோகிப்பு ஆசியாவிலேயே அதிகமாக உள்ளது. இதனால் உற்பத்தி விலை அதிகரிப்பதோடு உணவின் பாதுகாப்பையும் கேள்விக்குறியாக்குகிறது. தற்போது பல இடங்களில் ரசாயன சுவடுகளுடனே உணவு உற்பத்தி செய்யப்படுகின்றது. பல தரப்பினர் உணவில் தங்கும் பூச்சிக்கொல்லிகளை பற்றி பேசிக்கொண்டே உள்ளனர். காய்கறிகளையோ பழங்களையோ நீரில் கழுவினால் ரசாயனங்கள் போய்விடும் என்பது தவறான கருத்து. அவை நிச்சயம் உணவிலிருந்து உட்கொள்பவரை சென்று அடைந்து பிற்காலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். பல ரசாயன இடுபொருட்களை புற்றுநோய் காரணியாக உள்ளன. ரசாயனம் கலந்த தீவன பயிரை உட்கொள்வதால் பாலிலும் ரசாயனங்களில் சுவடுகள் உள்ளன. மேலும் நிலம் ரசாயனத்தால் பாதிப்படைவதால் நிலத்தடி நீரும் கலப்படமாகியுள்ளது. நமக்கும் நம் பின்னால் வரும் சந்ததியினருக்கும் பாதுகாப்பான கலப்படம் மற்றும் ரசாயனமற்ற உணவு உற்பத்தி செய்ய வேண்டிய நிலை உள்ளது. உயிர்கொல்லியாக அமையும் ரசாயன விஷத்தை தவிர்த்து உணவு உற்பத்தி செய்ய வேண்டிய காலம் இது. இந்நிலையில் பலர் கூறும் ஒரே வார்த்தை, இயற்கை வேளாண்மை செய்யுங்கள். இயற்கை வேளாண்மையில் கிடைக்கும் உணவால் அதை உண்ணும் பொதுமக்கள் திருப்தி அடைவர். ஆனால் அதில் கிட்டும் உற்பத்தியால் விவசாயி திருப்தி அடைகிறாரா? இல்லை. ஏனெனில் இயற்கை வேளாண்மைக்கு அதிக அளவில் இடுபொருள் தேவை. மேலும் இயற்கை வேளாண்மையில் பொதுவாகவே உற்பத்தி அதிகரிக்கும். போன போகத்தில் ரசாயன உரம் பயன்படுத்தி கிடைத்த உற்பத்தி இந்த போகத்தில் இயற்கை உரங்கள் பயன்படுத்தினால் கிடைக்குமா என்றால் நிச்சயம் கிடைக்காது. மேலும் இயற்கை உரங்கள் அதிக அளவில் தேவைப்படுவதால் அதனை இடுவதற்கும் வேலையாட்கள் அதிக எண்ணிக்கையில் தேவை. சரியான நேரத்தில் வேலையாட்கள் கிடைப்பது பிரச்சனையாக ஒருபுறம் இருக்க, மறுபுறம் இது உற்பத்தி செலவையும் அதிகரிக்கின்றது. அதேபோல் இயற்கை வேளாண்மையில் பெரும்பாலும் விவசாயியே இயற்கை இடுபொருட்களை பண்ணையிலேயே தயாரிக்க வேண்டிய நிலை உள்ளது. அதிக சில நடைமுறை இடர்கள் உள்ளன.
எனவே பாரம்பரிய இயற்கை வேளாண்மை முறையில் பெரிய அளவில் லாபம் கிடைப்பதில்லை. இப்பிரச்சனைகளுக்கு வேறு தீர்வு உள்ளதா? ஆம். JSS BioSuccess private limited B2 விவசாயம், அதாவது BioSuccess பிசினஸ் விவசாயத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் பயோடெக் முறையில் விவசாயம் செய்யப்படுகின்றது. பயிர்களுக்கும் மண்ணுக்கும் இருக்கும் பிரச்சனைகளுக்கு BioSuccess பயோடெக் முறையில் தீர்வுகளை கண்டறிகிறது. புதிய சூத்திரங்கள், எளிய ஆலோசனைகள், திறமையான ஆராய்ச்சி குழு ஆகியவற்றை கொண்டு BioSuccess அறிமுகப்படுத்திய இடுபொருட்கள் நம் நாட்டு அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் அமைச்சகத்தின் அறிவியல் மற்றும் தொழிற் ஆராய்ச்சி துறையால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. BioSuccess பயிர்களுக்கான அனைத்து பிரச்சனைகளுக்கு 4 பிரிவுகளின் கீழ் இடுபொருட்களை தயாரித்துள்ளன. பயோடெக் உரங்கள், பயோ ஆக்சி, பயோ டைமண்ட், பயோடெக் பூச்சிக்கொல்லிகள், பயோஷார்ப், பயோ தண்டர், பயோ பூஞ்சானங்கொல்லிகள், பயோஃபைட், பயோ தாவர வளர்ச்சி ஊக்கிகள், பயோ பிளாசம், பாஸ், லெஜெண்ட் மற்றும் சுப்ரீமோ. பயோ ஆக்சியில் பிராணவாயுவை வெளியேற்றும் பொருட்களும் இயற்கை தாது உப்புகளும் உள்ளன. இதனை தொடர்ச்சியாக பயன்படுத்தினால் ரசாயத்தால் மாசடைந்துள்ள மண்ணை மீண்டும் இயற்கையான ஆரோக்கியமான வளமான மண்ணாக மாற்றும். பயோ டைமண்ட் இந்திய விவசாயத்தில் மாபெரும் புரட்சி. இந்த தூள் வடிவ பயோடெக் விளைச்சல் ஊக்கி. இதனை தொழு உரம், மண்புழு உரம் மற்றும் இதர ரசாயன உரங்களுக்கு மாற்றாக பயன்படுத்தலாம். பயோஷார்ப் அனைத்து பயிர்களிலும் சிலந்தி பேனை கட்டுப்படுத்தும். பயோ தண்டர் அனைத்து வகையான புழுக்களையும் கட்டுப்படுத்தும். பயோபிளாசம் பயோடெக் தொழில்நுட்பத்தின் மூலம் தயாரிக்கப்பட்ட புதிய மூலக்கூறுகள் கொண்ட பயிர் விளைச்சல் ஊக்கி. பயோபிளாசம் பயிர்களில் பூக்கள், பிஞ்சுகள், காய்கள், கனிகள், தானிய மணிகள் ஆகியவற்றின் எண்ணிக்கையை அதிகரித்து விளைபொருளின் எடையையும் தரத்தையும் அதிகரித்து விளைச்சலை பன்மடங்கு பெருக்குகிறது. மேலும் காலநிலை மாற்றத்தை தாங்கும் திறனையும் பயிருக்கு அளிக்கிறது. பயோசக்சஸின் மற்ற பயோடெக் இடுபொருட்கள் பயோநாமோ, பயோபிரேவ், பயோமெட்டாக்சி, bio vertical plus, பயோபேஸ், பயோவெரைட், பயோஹார்சி, பயோமோனாஸ், பயோபாக்டர்.
Biocoet super, bio energy, bio Grogal, bio nutri, bio nutri plus. மேலும் விவரங்களுக்கு www.b2agri.in, www.biosuccess.in, www.biosuccess.co.in இணையதளங்களை பாருங்கள். பயோசக்சஸின் இடுபொருட்களை பயிர்களுக்கு எளிதாக போடலாம். அவை மற்ற இயற்கை இடுபொருட்களைப் போன்று அதிக அளவில் தேவைப்படாது. எனவே இது வேலையாள், நேரம் மற்றும் பண விரயத்தை தடுத்து மண்ணையும் அதன் வளத்தையும் காக்கிறது. இப்பொழுது B2 விவசாய முறையில் தென்னை சாகுபடியை பற்றி பார்ப்போம். உலக அளவில் மிகவும் முக்கியமான பணப்பயிர்களில் தென்னையும் ஒன்று. தென்னை மரத்தின் ஒவ்வொரு பகுதியும் நமக்கு பயனளிக்கக்கூடியதாக உள்ளது. நம் அன்றாட உணவில் தேங்காய் ஏதாவதொரு விதத்தில் இடம் பிடிக்கிறது. நாம் பெரும்பாலும் உட்கொள்வது வெண்ணிற சதைப்பகுதி. இதுவே காய்ந்துவிட்டால் அதனை கொப்பரை என்பர். தேங்காயிலிருந்து எண்ணெய் மற்றும் பால் எடுக்கப்படுகிறது. தேங்காய் எண்ணெய் சமையலுக்கு மட்டுமின்றி சோப் மற்றும் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கவும் பயன்படுகிறது. தேங்காயின் உட்பகுதியில் நீர் இருக்கும். முதிராத தேங்காயில் நீரே அதிகமாக இருக்கும். இளநீருக்காகவே சில தென்னை ரகங்கள் வளர்க்கப்படுகின்றன. கோகோஸ் நியூசிஃபெரா என்னும் தென்னை பனை குடும்பத்தை சேர்ந்த மரம். 30 அடி உயரம் வரை வளரும். அதன் மட்டைகளில் தென்னங்கீற்று இருக்கும். பொதுவாக தென்னை இருவகைப்படும். ஒன்று நெட்டை ரகம், மற்றொன்று குட்டை ரகம். நல்ல பராமரிப்பில் நெட்டை ரகம் ஆண்டொன்றிற்கு 300 காய்கள் வரை தரும். ஆனால் பெரும்பாலான இடங்களில் போதிய பராமரிப்பின்மையால் 80க்கும் குறைவான காய்களையே தருகிறது. பொதுவாக 9லிருந்து 12 மாதங்கள் வயதுள்ள நாற்றுகளை பயிரிட தேர்வு செய்வர். 6லிருந்து 8 இலைகளுடன் 10லிருந்து 12 சென்டிமீட்டர் தடிமனான தண்டுடன் இருக்கும் நாற்றுகளை தேர்வு செய்ய வேண்டும். நல்ல வீரியத்துடன் இருக்கும் நாற்றுகளை தேர்வு செய்ய வேண்டும். நாற்றின் வீரியத்தை அதன் தண்டின் அளவு, இலைகளின் அடர்த்தி மற்றும் நிறம், வேர்களின் வளர்ச்சி ஆகியவற்றை வைத்து தீர்மானிக்கலாம்.
தென்னை பலதரப்பட்ட தட்பவெட்ப நிலைகளிலும் பல வகையான மண்ணிலும் வளரும் இயல்புடையது. மேலும் வருடம் முழுவதும் பரவலாக 2000 மில்லிமீட்டர் மழை பெய்யின் நல்ல மகசூலை பெறலாம். தென்னை செம்மண், வண்டல் மண், சரளை மண், கடற்கரை மணல் என அனைத்திலும் வளர்க்கப்படுகிறது.